எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களினுடைய பிகாசோவின் கோடுகள் என்ற நூல் குறித்து பேசுவதற்கு விருதுநகர் வே.வ.வன்னியப்பெருமாள் பெண்கள் கல்லூரியின் தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் ஜெ.காவேரி அவர்கள் அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களுடைய படைப்பினை ஆய்வு செய்யும் விதமாக அஞ்சிறைத்தும்பி இலக்கிய வட்டத்தினரால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த இணைய வழி நிகழ்வில் எனக்கு உரையாற்ற வாய்ப்பளித்தமைக்கு அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நிகழ்வில் நான் அறிமுகப்படுத்த எண்ணும் படைப்பு எஸ்.ரா அவர்களின் பிகாசோவின் கோடுகள் என்னும் புத்தகம் ஆகும். பெரும்பாலும் ஒரு புத்தகத்தை பற்றியோ இல்ல ஒரு இடத்தை பற்றியோ இல்ல ஒரு தனிப்பட்ட மனிதர்களை பற்றியோ விமர்சனம் செய்வதாக பெரும்பான்மையான புத்தகங்களை நாம் கண்டிருக்கின்றோம். ஆனால் அதிலிருந்து சற்று வித்தியாசமானது திரு எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய பிகாசோவின் கோடுகள் என்ற இந்த புத்தகம் ஆகும். இந்த புத்தகத்தை படிக்கின்ற பொழுது எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்களுடைய ஆழ் மனது ஓவியத்தின் மீது எந்த அளவுக்கு வேட்கை கொண்டதாக திகழ்கின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இந்த புத்தகத்தில் பதினாறு கட்டுரைகள் இடம்பெற்றுள்ளது. பதினாறு கட்டுரைகளும் பதினாறு ஓவியர்களை நமக்கு அறிமுகம் செய்வதாகவும் அவர்கள் எழுதிய ஓவியத்தை நம் மனக்கண் முன்னே பிரதிபலிப்பதாகவும் விளங்குகின்றது. இந்த புத்தகத்தில் வான்கோ, புரூக்கேல், ரிவோரா, கிளிம்டின், காஹின், ஹோகுசாய், பிகாசோ, லாட்ஜெக் என்ற பற்பல நாட்டினை சார்ந்த ஓவியர்களை பற்றியும் அவர்கள் எழுதிய ஓவியங்களை பற்றியும் அறிமுகம் செய்வதாக இந்த புத்தகம் முழுவதுமாக காணப்படக்கூடியதாக உள்ளது. முதல் பகுதியில் ஓவியத்தின் தற்போதைய நிலை குறித்து தனது தன்னுடைய ஆழ்மன கருத்தினை ஆசிரியரானவர் பதிவு செய்துள்ளார். ஓவியம் என்பது தவத்தை போன்றது என்றும் தியான நிலையில் இருந்தாலே அந்த ஓவியத்தையும் அந்த ஓவியத்தில் உள்ள கருத்துக்களையும் நாம் உணர்ந்து கொள்ள முடியும் என்று பதிவு செய்கின்றார். ஆனால் இன்று ஓவியத்தின் நிலையானது சற்றே கவலைக்கிடமாக உள்ளது என்று கவலை தோய்ந்த கருத்துடன் தன்னுடைய கருத்தை கூறியுள்ளார். ஏனெனில் இன்று நாம் ஒரு ஓவியத்தை பார்க்க வேண்டும் என்றால் உடனுக்குடனே இணையத்தில் ஒரு நொடி பொழுதில் அந்த ஓவியத்தை நாம் கண்டுவிடுகின்றோம். எனவே அந்த மூலத்தை நாம் பெரும்பாலும் காண்பதே கிடையாது. அதனை விட இன்று ஓவியத்தை விட புகைப்படங்களே பெரும்பான்மையான இடத்தை பிடித்து விடுகின்றது.
எனவே நாம் ஒரு கலாரசனையோடு ஒரு ஓவியத்தை பெரும்பாலும் காண்பதே கிடையாது. தன்னுடைய வீட்டில் கூறக்கூடிய அத்தனை ஓவியர்களின் ஓவியங்களும் இருப்பதாகவும் அதனை காண்பவர்கள் வெறும் வரவேற்புக்காக மட்டுமே அது வைத்துள்ளதாகவும் அதை ஆழ்ந்து பார்ப்பவர்கள் வெகு சொற்பமே என்று வேதனையோடு பதிவு செய்துள்ளார். எனவே ஓவியங்கள் என்பது இன்று வெறும் கண்காட்சிக்காக மட்டுமே உள்ளதே தவிர அதனை குறித்த ஆழ்ந்த கருத்து மக்களிடம் விழிப்புணர்வு இல்லை என்று வருத்தத்துடன் முதல் கட்டுரையில் பதிவு செய்துள்ளார். அதனைத் தொடர்ந்து இருக்கக்கூடிய பதினைந்து கட்டுரைகளில் ஓவியர்கள் குறித்து பதிவு செய்துள்ளார். முதல் கட்டுரையில் வான்கோவின் இரவு என்ற கட்டுரை இடம்பெற்றுள்ளது. வான்கோ என்று கூறக்கூடியவர் பிரெஞ்சு நாட்டை, மன்னிக்கவும், வான்கோ என்பவர் டச்சு நாட்டை சார்ந்தவர். வின்சென்ட் வான்கோ என்பது அவருடைய முழு பெயராக இருக்கின்றது. அவரை பற்றி நாம் ஆராயும் பொழுது அவர் முப்பத்தி ஒன்பது வயதிலேயே இறந்தவர் என்றும் அவருடைய ஓவியங்கள் அவர் வாழ்ந்த காலத்தில் பெரும்பான்மையாக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாகவே இல்லை. அவருடைய ஒரு ஓவியமான இரவு என்ற த ஸ்கேரியஸ் நைட் என்று அந்த ஓவியத்தை ஓவியர் பதிவு செய்துள்ளார். அந்த ஒரு இரவு என்ற ஒரு கவிதையை, ஒரு ஓவியத்தை வைத்துக் கொண்டு ஒரு கவிதையை எவ்வாறு திறனாய்வு செய்வோமோ அதனை போன்று இந்த க ஓவியத்தை நம் ஆசிரியரானவர் திறனாய்வு செய்துள்ளார். இந்த ஓவியத்தை வரைந்த பொழுது, அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதில் வான்கோ அவர்கள் இந்த ஓவியத்தை வரைந்த பொழுது அவர் செயின்ட் பால்தி மௌசோல் என்ற மனநல காப்பகத்தில் தங்கியிருந்தார். மனச்சிதறல் நோய்க்கு ஆளானவராக உள்ளார். அவரை பற்றி நாம் ஆராயும் பொழுது மிகுந்த கவலைக்கிடமான செய்திகளை பெரும்பான்மையாக காணப்படக்கூடியதாக உள்ளது. ஒரு இரவு பொழுதில் ஜன்னல் வழியே கண்ட ஒரு இரவு நேர காட்சியை ஓவியர் இந்த ஓவியத்தில் பதிவு செய்துள்ளார். அந்த இரவினை பார்க்கின்ற பொழுது அடர் வண்ண நீலத்திலும் மஞ்சள் நிறத்திலும் வெண்மையிலும் ஓவியம் காணப்படக்கூடியதாக உள்ளது. மேகமானது அடர் வண்ண நீலத்தில் காணப்படக்கூடியதாக உள்ளது. அந்த ஓவியம் முழுக்க அவருடைய மனதின் பிரதிபலிப்பாகவே காணப்படக்கூடியதாக படைப்பாளர் பதிவு செய்துள்ளார். அந்த அடர் நீலத்தில் உள்ள மேகமானது வெறுமையையும் அவருடைய மனதில் இருக்கக்கூடிய வெறுமையை பறைசாற்றுவதாக உள்ளது. அந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரமானது அவருடைய மனதில் ஆங்காங்கே தோன்றி எழக்கூடிய ஆசைகள், அடக்கி வைக்கப்பட்ட ஆசைகள் பிரதிபலிப்பதாக உள்ளது. அடுத்து நிறைய இந்த ஓவியத்தில் சைப்ரஸ் மரங்களே இடம்பெற்றுள்ளன. சைப்ரஸ் மரங்கள் என்பது மரணத்தின் குறியீடாக காட்டப்படக்கூடியதாக உள்ளது. எனவே அவருடைய மனதில் மரணம் பற்றிய பயம் பெரும்பான்மையாக ஓங்கி உள்ளது என்று ஒரு சிறு ஓவியத்தை வைத்தே அந்த ஓவியரின் மனதை, படைப்பாளுமையை ஆழ்ந்த அறிவுடையவராக ஆய்ந்து உள்ளார் நம் படைப்பாளர் அவர்கள். இந்த ஓவியமானது இன்றளவும் மிகச் சிறப்பாக பதிவு செய்யக்கூடிய ஒன்றாக உள்ளது. அடுத்து இரண்டாவதாக சுட்டக்கூடிய ஓவியம் சிறகடிக்கும் கோடுகள் என்ற நுண் ஓவியம் ஆகும். அந்த நுண் ஓவியத்தை படைப்பாளர் சிறகடிக்கும் கோடுகள் என்ற பெயரில் பதிவு செய்துள்ளார். இந்த நுண் ஓவியமானது பெர்ஷியாவில் இருந்து தமிழகத்திற்கு, மன்னிக்கவும் இந்தியாவிற்கு கொண்டு வரப்பட்ட ஒரு கலையாகும். இந்தியாவில் பாபர் ஆட்சியின் முதல் கிட்டத்தட்ட முன்னூறு ஆண்டு காலம் தற்போது வரை இந்த நுண் ஓவியமானது மக்கள் மனதில் பெருத்த இடம் பெற்றுள்ளதாக காணப்படக்கூடியதாக உள்ளது. பெர்ஷியாவில் இந்த நுண்ணோவியம் பெரும்பாலும் எதற்காக பதிவு செய்வார்கள் என்றால், ஒரு புத்தகத்தின் அட்டை பகுதியை அலங்காரம் செய்வதற்காக இந்த நுண் ஓவியங்களை வரைவார்கள். எனவே இந்த நுண்ணோவியம் பெரும்பாலும் பூக்களை கொண்டதாகவோ அல்லது அழ அழகான இயற்கையை கொண்டதாகவோ காணப்படக்கூடியதாக உள்ளது. இந்த பெர்ஷியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இந்த ஓவியம் அக்பர் கால பாபர் காலம் முதல் அக்பர் காலம் வரை மிகச் சிறப்புடையதாக காணப்படக்கூடியதாக இருந்தது. பெரும்பாலும் மன்னர்களின் அரச சபை, திருமணங்கள், வெளிநாட்டு பிரதிகளின் முகங்கள், திருமணங்கள், மேலும் அந்த இயற்கை பற்றிய செய்திகள் இந்த ஓவியங்களில் பெரும்பான்மையாக காணப்படக்கூடியதாக உள்ளது. அடுத்தபடியாக காம்போசிட் என்ற ஓவிய முறையும் இந்த நுண்ணோவியத்தை விட சற்று கூடுதலாக காணப்படக்கூடியதாக உள்ளது. அதுவும் இந்த கோட்டு ஓவியமாக இருக்கும். இந்த காம்போசிட் என்ற ஓவியத்தை நாம் பெரும்பான்மையாக பா பார்த்திருப்போம். ஒரு யானை காணப்படும். அந்த யானையின் உடல் முழுக்க வேறு வேறு மிருகங்களின் உருவங்களோ, இயற்கையின் உருவங்களோ, பூக்களின் வடிவங்களோ, மனிதர்களின் வடிவங்களோ காணப்படக்கூடியதாக இருக்கும். அந்த ஓவியங்கள் உடல் அமைப்பிலும் வளைவிலும் சரியானதாக இருந்தாலே அந்த ஓவியம் என்ன என்பதை நாம் உய்த்துணர முடியும். அந்த வகையில் இந்த காம்போசிட் ஓவியம் முகலாயர்களால் மிகுந்த செல்வாக்கு பெற்றதாக காணப்படக்கூடியது. அக்பர் காலத்தில் அக்பர் ஒரு யானையின் மீது ஏறி அமர்ந்து இருப்பதாக ஒரு காம்போசிட் ஓவியம் காணப்படக்கூடியதாக உள்ளது. அந்த யானையின் உருவத்தில் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட வேறு பல உருவங்கள் காணப்படக்கூடியதாகவும் மேலே அக்பர் மிடுக்குடன் அமர்ந்து இருக்கக்கூடியதாகவும் இந்த காம்போசிட் வகை ஓவியங்கள் காணப்படக்கூடியதாக உள்ளது. இதனுடைய நிறங்கள் பெரும்பாலும் சிவப்பு, மஞ்சள், இளவெண்மை, பச்சை போன்ற வண்ணங்களில் இந்த காம்போசிட் ஓவியங்கள் இருக்கின்றது என்று ஆசிரியர் பதிவு செய்துள்ளார். இந்த காம்போசிட் ஓவியங்களை பற்றி எஸ்ரா அவர்கள் இன்னும் நுட்பமாக ஆய்வு செய்து இந்த காம்போசிட் ஓவியங்கள் குறியீட்டு ஓவியங்களாக காணப்படக்கூடியதாக உள்ளது என்று கூறுகின்றார். குறியீடுகள் என்று கூறுகின்ற பொழுது ரோஜா என்ற மலரானது நித்தியத்துவத்தையும், மான் ஆனது ஆசையினையும், நாய் என்பது தர்மத்தையும், பூனை ரகசியத்தையும் கூறுவதாக உள்ளது. எனவே இந்த காம்போசிட் ஓவியங்களும் நுண் ஓவியங்களும் மனிதர்களுக்கு அவர்களுடைய மனதில் அடக்கி வைக்கப்பட்ட ஒரு செய்தியினை குறியீடாக பிறருக்கு வெளிவிடுவதற்காகவே பெரும்பான்மையாக தோன்றுவதாக ஆசிரியர் பதிவு செய்துள்ளார். இந்த நுண் ஓவியங்கள் அன்று தொடங்கி இன்று வரை காம்போசிட் ஓவியங்களும் நுண் ஓவியங்களும் மக்கள் மனதில் செல்வாக்கு பெற்று இருக்கின்றன என்று கூறுகின்றார். முகலாயர்கள் காலத்தில் இதில் செல்வாக்கு பெற்றவர்களாக உஸ்தாத் மன்சூர் என்பவரும் மிர்கைன் கலா என்பவரும் இந்த ஓவியங்களில் சிறப்பு பெற்றவராக திகழ்கின்றார் என்று ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். அடுத்ததாக ப்ரோ ப்ரூவோ என்ற ஒரு நெதர்லாந்தினை சார்ந்த ஓவியரை அறிமுகம் செய்கின்றார். முதலாவதாக வான்கோ பற்றி அறிமுகம் செய்துள்ளார். அடுத்து முகலாயர்களுடைய ஓவியத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார். மூன்றாவதாக புரூகோ என்ற நெதர்லாந்தை சார்ந்த ஒரு ஓவியரை அறிமுகம் செய்துள்ளார். இந்த நெதர்லாந்தை சார்ந்த ஓவியரானவர் இயற்கையை மட்டுமே நாம் வாழ்வில் சந்திக்கக்கூடிய இயற்கையை அழகாக நம் கண்முன்னே படைப்பவராக காணப்படக்கூடியவராக உள்ளார். அவதில் சிறந்த ஒரு ஓவியமாக The Hunters in the Snow என்ற ஓவியத்தை இதில் வேட்டைக்காரர்கள் என்ற தலைப்பில் எஸ்ரா அவர்கள் பதிவு செய்துள்ளார். அந்த ஓவியத்தை பார்க்கின்ற பொழுதே நம்மளுடைய மனதில் ஒரு குளுமை உணர்வு ஏற்படக்கூடியதாகவும் முரண்பட்ட வாழ்க்கையினை உடையதாகவும் பதிவு செய்துள்ளார். ஒரு அழகான பனிச்சிகரம், அதில் மேலே இருக்கக்கூடிய அந்த மேற்பகுதியில் வேட்டைக்காரர்கள் வேட்டை முடிந்து ஒரு பத்து நாய்களை கூட கூட்டிக் கொண்டு வருகின்ற மாதிரி ஒரு பகுதி உள்ளது. மற்றொரு பகுதி கீழ்ப்பகுதியில் வீடுகள் ஆங்காங்கே இருந்து அதில் சிறுவர்கள் மேலே ஏறி இறங்கி விளையாடுவதாகவும் பதிவு செய்துள்ளார். மற்றொரு பகுதியில் பனிச்சிகரங்கள் ஆங்காங்கே இருப்பதாக இந்த ஓவியம் காணப்படக்கூடியதாக உள்ளது. இந்த ஓவியத்தின் நுட்பமாக ஆசிரியர் பதிவு செய்வதானது அங்கு இருக்கக்கூடிய அந்த வேட்டைக்காரர்களின் கால் தடங்கள் கூட அவ்வாறே அப்படியே இடம்பெற்று எவ்வாறு நாம் நிஜத்தில் காண்போமோ அதனை போன்று அந்த ஓவியத்தில் இடம்பெற்றுள்ளதாக ஆசிரியர் பதிவு செய்துள்ளார். மேலும் இந்த ஓவியத்தில் இந்த உலகில் இருக்கக்கூடிய முரண்களை அழகாக எஸ்ரா அவர்கள் ஆய்வு செய்து கூறியுள்ளார். ஒரு பகுதியில் வேட்டை முடிந்து வரக்கூடிய அந்த வேட்டைக்காரர்கள் முகத்தில் இருக்கக்கூடிய சோர்வு, அயர்ச்சி, நிராசை முதலியன அந்த ஓவியத்தில் அழகாக பதிவு செய்துள்ளார். எவ்வாறு நாம் புகைப்படத்தில் காண்போமோ அதனை போன்று அழகாக பதிவு செய்துள்ளார் என்று கூறுகின்றார். மற்றொரு பகுதியில் எதனை பற்றியும் அறியலாகாது எல்லா நேரமும் இன்பத்தை மட்டுமே கொண்டு இருக்கக்கூடிய சிறுவர்களை காட்டியுள்ளார். எனவே இந்த உலகம் இன்ப துன்பம் என்ற இரண்டும் கலந்து இருக்கின்றது என்று ஆசிரியர் இதில் பதிவு செய்துள்ளார். அடுத்தபடியாக இன்னொரு முரணினையும் இந்த க ஓவியத்தில் இருப்பதாக எஸ்ரா அவர்கள் கூறுகின்றார். ஒரு பகுதியில் வேட்டைக்காரர்கள், சிறுவர்கள், நாய்கள் என்று சலனமுடைய உலகத்தையும், மற்றொரு பகுதியில் பனிச்சிகரம் எந்த விதமான சலனம் இல்லாமல் இருக்கக்கூடியதாகவும் மனிதர்களின் மனங்களை இன்ப துன்பம், சலனம் சலனமின்மை என்பதை வைத்து குறியீடாக இந்த க ஓவியத்தை ஆசிரியர் வரைந்திருக்கலாம் என்று எஸ்ரா அவர்கள் இதில் அழகாக பதிவு செய்துள்ளார். எனவே ஒரு கவிதையை ஒரு பெரும்பான்மையான இடங்களில் ஆசிரியர் பதிவு செய்வது என்னவென்றால், ஓவியம் என்பது ஒரு கவிதையை போன்றது, அதிலும் குறிப்பாக ஹைக்கூ கவிதையை போன்றது. எவ்வாறு ஹைக்கூ கவிதையை படைப்பவன் ஒரு விதத்திலும் படிப்பவர் ஒரு விதத்திலும் உணர்ந்து கொள்கின்றார்களோ அதனை போன்றே ஓவியர்களும் அதனை படிப்பவர்கள் ஒவ்வொரு விதமாக படைப்பவர்களை விட அதை காண்பவர்கள் அதை காண்பவர்கள் என்பதை விட படிப்பவர்கள் என்றே ஆசிரியர் இங்கு குறிப்பிட்டுள்ளார்.
மேலோட்டமாக பாராமல் அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களையும் நாம் ஆழ்ந்து நோக்கினால் மட்டுமே அந்த கருத்துக்களானது நம் மனதை சென்று தைக்கும் என்று கூறியுள்ளார். எனவே ஒரு கவிதையை எவ்வாறு ஆய்வு செய்ய வேண்டுமோ அதனை போன்று இந்த கவி இந்த ஓவியத்தை ஆய்வு செய்துள்ளார். இதனை போன்று மான் வேட்டை என்ற அடுத்த ஓவிய பற்றிய கட்டுரையில் ராஜஸ்தானிய ஓவியங்கள் பற்றிய கருத்துக்களை அழகாக ஆசிரியர் பதிவு செய்துள்ளார். ராஜஸ்தான ஓவியங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய இரவில் ஒரு மான் வேட்டை என்ற ஒரு ஓவியத்தை பற்றி பதிவு செய்துள்ளார். இதில் பாகில் என்ற மக்களை பற்றியும் அதில் இருக்கக்கூடிய ஒரு பெண் வேட்டைக்கு செல்கின்ற பொழுது அந்த பெண் எவ்வாறு இலைத்தழைகளை அணிந்துள்ளாள், அவளுடைய கண்கள் எவ்வாறு இருக்கின்றன, அவள் கையில் வைத்திருக்கக்கூடிய தீப்பந்தத்தின் ஒளிச்சுவடுகள் ஓவியத்தில் எவ்வாறு அழகாக காட்டப்பட்டுள்ளது, அந்த ஆணின் முகத்தில் உள்ள சோகம் எவ்வாறு கூறப்பட்டுள்ளது என்பதை அழகாக ஆய்வு செய்து எழுதியுள்ளார். இதனை போன்றே ரிவாரோ அவர்கள் எழுதியது வான்கோவின் கோடுகள், இதுதான் புத்தகத்தின் தலைப்பாகவே இடம்பெற்றுள்ளதாக உள்ளது. அதனை போன்றே காகின் அவர்களின் சிவப்பு தேவதைகள் என்று பற்பல கிட்டத்தட்ட பதினைந்து கட்டுரைகள் இந்த ஓவியங்கள் நெதர்லாந்தை சார்ந்தவர்கள், டச்சினை சார்ந்தவர்கள், ஜெர்மானிய நாட்டை சார்ந்தவர்கள் போன்ற பல பல நாட்டினை சார்ந்தவர்களுடைய படைப்புகளை பெரும்பான்மையான இடங்களில் பதிவு செய்துள்ளார். கடைசியாக ஒரு இடத்தில் ஜிப்சியும் சிங்கமும் என்ற ஒரு கட்டுரையின் மூலம் இதை முடித்துள்ளார். ஜிப்சி சிங்கம் என்று கூறுகின்ற பொழுது அது ஒரு கனவெளி மனதை அங்கு படைப்பதாக காணப்படுகின்றது. ஒரு தூங்கக்கூடிய பெண், ஒரு எவ்வா அந்த ஓவியம் சாதாரணமாக ஒரு பெண் தூங்குகின்றாள், அதன் பக்கத்தில் சிங்கம் நிற்கின்றது, அது மட்டுமே அங்கு ஓவியமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதனை குறித்து எஸ்.ரா அவர்கள் ஆழ்ந்து ஆய்ந்து எழுதியுள்ளார். அதாவது ஒரு பெண் தூங்குகின்றாள், அவளை சுற்றி இருக்கக்கூடிய இன்றைய உலகம் அப்பாக இருக்கிறது, அபாயமான உலகம் இருக்கின்றது என்பதை அந்த சிங்கத்தின் மூலம் குறியீடாக காட்டியுள்ளார். எதனாக இதனை வந்து ஆஹ் கனவு என்று கூறுகின்றோம் என்றால், அந்த பெண் இருக்கக்கூடிய பகுதி பாலைவனம், ஆனால் ஆங்கே ஒரு அழகான சோலை இருப்பது போலவும் அங்கே அழகான ஆறு ஓடுவது போலவும், எனவே அந்த பெண் கனவிலும் கூட அவளை சுற்றி ஆபத்து இருப்பதையே உணர்கின்றார் என்று அந்த குறியீட்டு ஓவியமாக இந்த ஜிப்சியும் சிங்கமும் என்ற ஓவியத்தை பற்றி ஆசிரியர் ஆழ்ந்து கூறியுள்ளார். இவ்வாறு ஏறத்தாழ பதினைந்து ஓவியர்கள் பற்றியும் அந்த பதினைந்து ஓவியங்கள் பற்றியும் ஆய்ந்து கட்டுரை எழுதியதாக எஸ் ராமகிருஷ்ணனின் இந்த வான்கோவின் கோடுகள், மன்னிக்கவும், ஆஹ் பிகாசோவின் கோடுகள் என்ற இந்த புத்தகமானது அமைந்துள்ளது. இந்த புத்தகத்தை நாம் காண்கின்ற பொழுது ஒவ்வொரு ஓவியத்தையும் நாம் எவ்வாறு காண வேண்டும் என்றும் அதனை எவ்வாறு ரசித்து கூற வேண்டும் என்பதை நாம் அறிய முடிகின்றது. எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களின் ஓவியத்தின் மீதுள்ள வேட்கை இந்த பதினாறு கட்டுரைகளின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியுது. இந்த பேசுவதற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
நன்றி. ஏன்னா இன்றைய வாழ்க்கை சூழலில் முறையான ஓவிய ரசனை என்பது கற்பிக்கப்படவில்லை. மிக அழகாக அந்த கருத்திலிருந்து தொடங்கி நான் நிறங்களுக்கு கூட உணர்வு பொருண்மை உண்டு என்று அந்த ஓவிய விவரிப்புகளை, நான் ஓவியத்தை பற்றி நமக்கு பேசுவது என்பது கொஞ்சம் சிக்கலானது. ஆனால் ரொம்ப அழகாக எளிதாக எஸ்ராவினுடைய அந்த பார்வையையும் ஓவியத்தின் மீதான ஒரு பதிவுகளை மிக அழகாக எடுத்துரைத்து பேசிய காவேரி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.